கணபதியின் அருளால் இன்றைய ராசி பலனை ஆராய்வோம் அன்பு ராசி நண்பர்களே நான் உங்கள் அன்பு தோழன் சோழன் பேசுகிறேன் இந்த வீடியோவுடைய டைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னென்னா ரொம்ப சங்கடமாக இருக்குது ஆனால் என்னுடைய வாயால் நானே ஒருத்தரவை சொல்லிக்கிறேன் என்னென்னா அடுத்தவர் கணவர் மீது தீரா ஆசை வரும் காலம் வந்து விட்டது ராசி இந்த வீடியோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோவான்னு கேட்டால் கண்டிப்பாக இது கிடையாது இது ஒரு எச்சரிக்கை வீடியோவாக உங்களுக்கு அமைய போகுது அதன் காரணமாக தான் சொல்கிறேன் என்டர்டெயின்மெண்ட் வீடியோவாக நினச்சி நீங்கள் உள்ளே வந்தால் உங்களுக்கான வீடியோ இது கிடையாது நீங்கள் வீடியோ விட்டு வெளில போயிடலாம் இது ஒரு எச்சரிக்கை வீடியோ தான் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக உங்களுக்கு அமையும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க ஏன்னு கேட்டால் நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்டு தான் நாளைக்கு நான் வீடியோ போடணுன்ற ஒரு புத்துணர்ச்சி எனக்கு தரும் சரி வாங்க கிரக நிலை எப்படி இருக்கு அதாவது கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சிம்பிளா பார்த்தா சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கார் இதன் காரணமாக மறைமுகமான ஈர்ப்பு மற்றும் தடை செய்யப்பட்ட ஆசைகள் அதிகரிக்கும் இது மட்டும் இல்லாமல் சனி மூணாம் வீட்டில் இருக்கார் இதன் காரணமாக மனதில் துணிச்சல் இருந்தாலும் அது ஆபத்தான பாதையில் உங்களை போய் உற்றும் ராகு அஞ்சாம் வீட்டில் பார்க்காரு இதன் காரணமாக காதல் கவர்ச்சி ரகசிய சந்திப்புகள் அதிக வாய்ப்பு இது மட்டும் இல்லாமல் கேது பதினோராம் வீட்டில் இருக்கார் இதன் காரணமாக ஆசை நிஜமாக இருந்தாலும் அது கற்பனையாகவே நீங்கள் நிறைய யோசிப்பீங்க அதாவது கற்பனை திறன் என்பது இப்போ உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும் தேவையில்லாத ஆசைகள் வர்றதற்கான காலம் இது சூரியன் புதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் இதன் காரணமாக சிந்தனை மற்றும் ஒழுக்கம் இடையே பெரிய போராட்டம் என்பது உண்டாகும் ஏன்னு கேட்டால் இது ஒரு சோதனை காலம்தான் உங்களுக்கு நீங்கள் இந்த காலத்தில் பார்த்து இருந்துக்கணும் ஏன்னு கேட்டால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அதாவது கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் இதன் காரணமாக இதற்கான ஆறுதல் தேடுறதுக்கு நீங்கள் பக்கத்து வீடோ உங்கள் ஆண் நண்பரோ ஏதோ ஒரு சொந்தக்காரங்க இவங்க கிட்ட போய் பேசுவீங்க அவங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன் நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கிற அது இதுன்னு பேசி உங்களை மயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதாவது அந் அவங்க அப்படி பேச போய் நீங்கள் இன்னொருத்தவங்க மேலே தீர ஆசை வரும் காலம் தான் இது அதன் காரணமாக தான் சொல்கிறேன் யாருக்கிட்டேயும் உங்கள் குடும்ப பிரச்சனைகளை வெளில போய் சொல்ல வேணாம் உங்கள் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வந்தால் உங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கோங்க இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப கடுமையான காலம் என்னது வாழ்வா சாவா பயமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம் இது உங்களுக்கு ஒரு சோதனை காலமாக அமையும் நீங்கள் வெளியில் யார்கிட்டேயும் போயிட்டு எதையுமே ஷேர் பண்ணிக்காதீங்க உங்கள் மனசுக்குள்ளே வச்சிருங்க முடிஞ்சால் டெய்லி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்கள் இன்னொரு விஷயம் உங்களுக்கு தொழில் செய்வதற்கான நல்ல நேரம் இது தொழில் செய்யுங்க அல்லது படிங்க இதன் மாதிரியான உங்களை நீங்களே பரபரப்பாக ஆக்கிக்கோங்க இதை பண்ணாலே வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது கிடைக்கும் மட்டும் இல்லாமல் நீங்களே உங்களை நீங்களே பரபரப்பாக ஆக்கிக்கிட்டீங்கன்னா யாருமே உங்கள் கிட்ட பேசுவதற்கான வாய்ப்பு இருக்காது அதாவது நேரம் என்பது இருக்காது இதன் காரணமாக பிரச்சனைகளே வீட்டில் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது அதன் காரணமாக தான் சொல்கிறேன் இது மட்டும் இல்லாமல் இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக எதுவுமே கிடையாது என்னன்னா பரிகாரம்னு ஒன்று இருக்குது என்னென்னா நம்ம சுய ஒழுக்கம் ஏன்னா நம்மளை கட்டுப்படுத்துவதற்கு இந்த உலகத்தில் யாருக்குமே அனுமதி கிடையாது நம்மளை நம்ம தான் கட்டுப்படுத்திக்கணும் இதன் காரணமாக தான் சொல்கிறேன் நீங்களே நீங்களே உங்களை நல்ல ஒழுக்கமாக பார்த்துக்கோங்க இன்னொரு விஷயம் உங்கள் குடும்ப சூழ்நிலையை ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள் இது மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகளோட முகத்தை ஒரு நிமிஷம் பாருங்கள் இது மட்டுமே போதும் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் நினச்சா தவறான வழியில் கண்டிப்பாக போக மாட்டீங்க தவறான வழியில் ஒரு பெண் போனால் அந்த குடும்பமே தலைக்கீழாக மாறிவிடும் இது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணோட பெயர் அந்த பெண் சாவது அதாவது சாவை என்றைக்கு சந்திக்கிறாங்களோ அன்னை வரைக்கும் அந்த பெயர் ரொம்ப தவறாகி பேசுவாங்க என்றைக்காக ஒரு ஆண் இந்த சமூகத்தில் தவறு செஞ்சாலும் கொஞ்ச நாளாக மறந்துடுறாங்க ஆனால் ஒரு பெண் தவறு செஞ்சால் அந்த பெண் சாக என்னைக்கு சந்திக்கிறாங்களோ அன்னைக்கு வரைக்கும் சொல்லி சொல்லி காமிச்சு பாதிப்பு என்பதை ஏற்படுத்துவாங்க அதன் காரணமாக தான் சொல்கிறேன் எந்த விதமான தவறான பாதையிலே போவதற்கான சூழ்நிலை அமைஞ்சாலும் நீங்கள் எதுக்குமே போகக்கூடாது எச்சரிக்கை வீடியோ தான் எல்லாருமே இந்த மாதிரியான தவறான பாதையில் போவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது ஏன்னா யாருக்குமே இந்த ஆசை என்பது கிடையாது எல்லாருக்குமே அவங்கவுங்க குடும்பம் தான் முக்கியம் யோசிக்கிறீங்க ஆனால் சூழ்நிலை என்பது உங்களை அந்த மாதிரியான இடத்துல போய் தள்ளுது நாங்கள் உங்கள் பொது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாக போகுதுன்னு பார்ப்போம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் மேலே வரணுன்றது விதி ஆனால் பல ஆண்டுகளாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க ஆனால் அதற்கேற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கல அதை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க அந்த வருத்தத்தை எல்லாம் தூக்கி போடுங்க கண்டிப்பாக வாழ்க்கை மாற்றும் நேரம் வந்திருக்கு அதாவது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாக தான் நடக்கும் நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கையை இனிமேல் வாழ ஆரம்பிப்பீங்க நீங்கள் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க ஆனால் அந்த வாழ்க்கை கூட உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசுவீங்க ஆனால் உங்களுக்கு ஏற்ற மரியாதை அந்த இடத்துல இருந்திருக்காது ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனைகள் முடிவடைந்து உங்கள் பேச்சுக்கு தனி மரியாதையும் உண்டாகும் மட்டும் இல்லாமல் பேச்சால் காரியத்தை சாதிக்கும் ஆளாக நீங்கள் இருப்பீங்க இது மட்டும் இல்லாமல் சொந்த ஊரில் உங்களோட மதிப்புகள் கூடும் சொந்த ஊரில் புது புது உறவுகள் உங்களுக்கு உண்டாகும் உன் காரணமாக ஊரில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும் குடும்பம்னு பார்த்தா உங்கள் வாழ்க்கை துணைவர் மூலயமாக உங்களுக்கு ஆதாயம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஒரு சொத்தோ ஒரு பணமோ அல்லது அவங்க மூலியமாக உங்களுக்கு யாராவது ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி தருது இது மாதிரியான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும் சில பேர் குலதெய்வத்துக்கு ஏதோ ஒரு வேண்டுதலை பாக்கி வச்சுருக்கீங்க அந்த வேண்டுதலை அளவுக்கு சீக்கிரமாக நிறைவேற்ற பாருங்கள் சில பேர் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லைன்ற கவலை உங்களுக்கு இருக்குது அந்த கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இல்லாமல் உங்கள் மகனுக்கு திருமணம் பண்ணணும் அந்த ஆசை உங்களுக்கு இருக்குது ஆனால் ஒழுங்கான வரன் அமையல இந்த கவலையும் உங்கள் மனசில் இருக்குது இந்த கவலையை விட்டு தள்ளுங்கள் எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட பொண்ணும் இதன் மாதிரியான வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது எப்படின்னு கேட்டால் அந்த பெண்ணை நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க உங்கள் கண்ணு முன்னாடி வளர்ந்த பெண்ணை தான் உங்கள் மகனுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பணம் பெருக ஆரம்பிக்கும் பணம் இல்லை பொருள் மற்றும் தங்கம் இதன் மாதிரியான பொருட்கள் உங்களுக்கு அதிகமாக பெருக ஆரம்பிக்கும் இதில் ஒரு சில பேர் சொந்த வீடு கட்டுவீங்க ஒரு சில பேர் பிள்ளைகளுக்கான சேமிப்பை இனிமேல் தொடங்க ஆரம்பிப்பீங்க அவங்க மனதில் ஒரு பயம் இருக்குது என்னன்னு கேட்டால் நம்ம வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கோம் அந்த கடனை எப்படி திரும்பி அடைக்க போகிறோம் அந்த பயத்தை விட்டு தள்ளுங்க முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் கம்மி பண்ண ஆரம்பித்தாலே கண்டிப்பாக கடன்களை ஈஸியாக முடிக்க முடியும் முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களால் கடனை ஒரே நேரத்தில் அடைக்க முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அடைப்பீங்க இப்படி தான் அமைப்பு இருக்குது இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும் இந்த மாதிரியான ஆசைகள் இருக்குது ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அது தடைபெற்று போயிருக்கு அது பரவாயில்ல தடை நல்லதுன்னு நினச்சிப்போம் ஆனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணால் இந்த சுப நிகழ்ச்சிகள் நல்லதாகவே நடக்கும் மட்டுமில்லாமல் ஒரு சில பேர் தொழில் தொடங்கணும்னு வங்கியில் போய் கடன் கேட்டிருப்பீங்க அதுவும் ஏதோ ஒரு காரணத்தினால் தள்ளி தள்ளி போயிருக்கும் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் செய்வதற்கான கடன் தானாகவே கூப்பிட்டு வங்கியிலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க எதை நினச்சி கவலைப்பட வேண்டாம் தாய் வழி உறவினர்களுக்கிடையே நல்ல மதிப்பும் மரியாதையும் இனிமேல் உங்களுக்கு உண்டாகும் இது மேலே முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில முடிவுகளை நீங்கள் துணிதமாக எடுப்பீங்க இது எந்த வகையில் தப்பாக போவாது இது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்துக்கிடையே நல்ல கௌரவம் உங்களுக்கு உண்டாகும் எல்லாருமே இனிமேல் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க சில பிரச்சனைகளுக்காக உங்கள் வந்து ஆலோசனை கேட்பாங்க ஆனால் இத்தனை நாள் எந்த பிரச்சனை நடந்தாலும் அது உங்கள் வந்து சொல்லியிருக்க கூட மாட்டாங்க ஆனால் இனிமேல் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தாலோ அல்லது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சுப நிகழ்ச்சி ஏதோ நடந்தாலும் உங்கள் கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு தான் அதை நடத்துவாங்க உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடிய நேரம் தான் இது எப்படி பிரச்சனை வரும்னு கேட்டால் யாரோ ஒரு ஆளுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவீங்க அல்லது ஒரு பிரச்சனையாக ஃபோனில் பேசுவீங்க நீங்கள் நேரில் போய் பேசுனா அந்த பிரச்சனைகள் ஈஸியாக முடியும் ஆனால் நீங்கள் ஃபோனில் பேசுகிறத யாராவது மிஸ்யூஸ் பண்ணி உங்க மேலே கெட்ட பேர் வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால எந்த விஷயமாக இருந்தாலும் நேரில் போய் பேசுங்க முன் கோபம் உங்களுக்கு இப்போ வரக்கூடாது மட்டும் இல்லாமல் குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளில போய் யாருக்கிட்டோ சொல்ல வேண்டாம் அது நெருங்கிய நண்பராக இருந்தாலும் உண்டு இதன் காரணமாக நீங்கள் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் பேர்லேயோ அல்லது உங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனையை இப்போ வழக்கு நடந்துகிட்ருக்கும் கோர்ட்டில் இந்த பிரச்சனைக்கான முடிவு சீக்கிரமாக வரும் முக்கியமான விஷயம் இந்த பிரச்சனைக்கான முடிவு உங்களுக்கு சாதகமாக வரும் நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க உங்களுக்கு எதிர்த்தரப்பு பேரில் தான் அந்த கேஸு சாதகமாக போயிட்டுருக்கோம் ஆனால் எதிர்பாராத விதமாக அது உங்களுக்கே சாதகமாக வந்து முடியும் நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க இதன் மாதிரியான வழியிலேருந்து உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இல்லாமல் அங்காளி பங்காளிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்குது அந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் உங்களுக்கு இப்போ இருக்கிற டைமில் பார்த்தா கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும் அதை நீங்களே கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டால் பிரச்சனை கிடையாது அல்லது கடன் வாங்கி உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு தடையாக ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால் கடன் வாங்குவதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஒரு சில பேர் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க அல்லது ஒரு சில பேர் வெளியில் வேலைக்கு போகலாமான்னு இருப்பீங்க அவங்க கண்டிப்பாக வேலைக்கு ட்ரை பண்ணாலோ அல்லது வெளியூர் போனாலோ வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது தான் உங்களுக்கு பிரச்சனையே இந்த முன் கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் மற்றும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூடே இருந்து யார் யாரெலாம் துரோகம் பண்ண போகிறாங்கன்றதை இனிமேல் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அல்லது ஒரு சில பேர் துரோகம் பண்ணியிருப்பாங்க அதை நினச்சி நீங்கள் இப்போ கவலைப்பட்டுருக்கீங்க அதெல்லாம் விட்டு தள்ளுங்க இல்லை ஒரு சில பேர் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அவங்கெல்லாம் சொத்தை வித்து கூட இப்போ கடன் அடைப்பதற்கான முடிவு எடுத்திருப்பீங்க ஆனால் அதெல்லாம் தேவையே கிடையாது உங்களுக்கு இப்போ வேறு வகையிலேருந்து பணம் வரும் சொத்தை வித்து தான் கடன் அடைக்கணுன்ற தேவை உங்களுக்கு கிடையாது உங்களுக்கு பண வரவு தாராளமாகவே இருக்கும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான டைம் இருக்கு நீங்க அதை ஈஸியா சமாளிச்சு வெளில வரலாம் சில பேர் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேர் வீட்டில் பழுதாகி நிக்கிற வாகனத்தை சரி பண்ணுவீங்க சில பேர் வீடு வாங்குவீங்க அல்லது இருக்கிற வீட்டில் ஒரு ரூமோ அல்லது மேலே ஒரு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு சில பேரோட பசங்க நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் ஒரு சில பேர் வீட்டில் வெளிநாட்டுக்கு போகலாமான்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்குது எதை நினச்ச கவலைப்பட வேண்டாம் நீங்கள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகலாம் நல்லதே நடக்கும் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்குற இடத்துல உங்களை பற்றி நிறையா விமர்சனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நீங்களும் யாரையும் விமர்சிக்க வேண்டாம் மற்றவங்க யாராவது உங்களை விமர்சித்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க ஏன்னா உங்களுக்கான டைம் இப்போ அப்படி தான் இருக்குது இதன் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு அதனால் முன் கோபம் வேணாம் தேவையில்லாமல் இல்லாமல் பகச்சிக்க வேண்டாம் இதன் காரணமாக உங்களோட வேலை ப்ரொமோஷனோ அல்லது டிரான்ஸ்ஃபரோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது சில பேர் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க அதில் பெரிய வருமானம் இல்லைனாலும் ஏதோ வரத்துக்கும் போகிறதுக்குன்ற மாதிரி இருக்குது எதை நினச்சி கவலைப்பட வேண்டாம் கண்டிப்பாக நல்ல வருமானம் இந்த ஆண்டு வரும் சில பேர் புதிய முயற்சி எடுக்கலாமான்ற மாதிரியான தயக்கங்கள் இருக்கு நீங்க புதிய முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அது வெற்றியாக தான் முடியும் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கு அந்த மனக்குழப்பத்தை விட்டு தள்ளுங்க வெற்றி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிச்சயமா இருக்கு நம்பி மட்டும் செயல்படுங்க எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மன தைரியம் இனிமேல் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் எல்லா வீடியோவில் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான் நல்ல நேரம் வந்திருக்குன்னு நம்ம வீட்டில் சும்மாவோ அல்லது எந்த வேலையும் செய்யாமல் இருந்தால் நம்மளால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது அதனால் நல்ல நேரமும் இருக்கட்டும் நம்மளும் வாழ்க்கையில் மெம்மேலும் முயற்சி பண்ணுவோம் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் மட்டும் இல்லாமல் மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வம் கோவில் போயிட்டு விளக்கு போட்டு சாமியை மன உருகி வேண்டிட்டு வாங்க வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் வாழ்க வளமுடன்